அனைவருக்கும் நமஸ்காரம். Coimbatore ஜோதிடர் Ramesh Guruji. மருதமலை கோயில் அடிவாரத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்கு, ஆஃபீஸும் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து தாராபலன்கிறத பற்றி சொல்லலாம்னு வந்திருக்கேன். பரணி, பூரம், பூராடம் மூணு நட்சத்திரங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரங்களுடைய நல்ல நாட்கள் மாதம் மாதம் வந்து இந்த நாட்கள் வந்து முப்பது நாளில் ஒரு பத்து நாள்லேருந்து எட்டு நாள் தேரும். அந்த பத்து நாளோ எட்டு நாளோ அந்த நாட்கள் நீங்கள் நல்ல விஷயங்கள் அனைத்துமே செய்யுங்க. உங்களுடைய தொடக்கம் மிக பரிபூர்ணமாக நல்லதாக அமைஞ்சு வரும். அதனால் எல்லாமே வெற்றிகரமாக அமையும். அன்றைக்கி ஷேர் மார்க்கெட்டில் இறங்கி செஞ்சாலும் அதுலேயும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. முதலீடு போட்டு செய்யக்கூடிய தொழில்கள் அனைத்தும் செய்யலாம். கமிஷன் பேசிக்கில் செய்யக்கூடிய அனைத்தும் செய்யலாம். இந்த நல்ல நாட்கள் தினமும் நல்ல நாட்கள் குறித்து சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்ல நாட்களில் இந்த குறிப்பிட்ட நாள் வந்து உங்களுக்கு மிக மிக நல்ல நாட்கள். அந்த நாளில் வந்து சந்திராஷ்டமம் சம்மந்தப்படாது, உங்கள் நட்சத்திரத்துக்கு சம்மந்தப்படாது, ராசிக்கு சம்மந்தப்படலாம், நட்சத்திரத்துக்கு சம்மந்தப்படாது. ஆனால் வந்து இந்த நட்சத்திர நாளில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுக்கு பேர் தாராபலன். அதே மாதிரி ஜாதகத்துடைய சந்தேகங்களை நீங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். Nine eight four double two four six seven four two. இப்போ இந்த நம்பரில் வந்து நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பினீங்கன்னா வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு முழு தகவலையும் பலன்களையும் அனுப்பி வச்சுருவேன். பரணி பூரம் பூராடம் பார்ப்போம். வளர்பிறையில் பத்தொம்போதாம் தேதி ஜூன் மாதம் ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, ஆனி மாதம் ஐந்தாம் நாள் நல்ல நாள். அதே மாதிரி தேய்பிறையில் இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் பதினாலு நல்ல நாள். அடுத்த தேய்பிறை ஒன்று ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, ஆனி மாதம் பதினேழாம் தேதி, அதுவும் நல்ல நாள். வளர்பிறையில் ஒன்பதாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதம் இருபத்தஞ்சாம் நாள். இந்த செவ்வாய்க்கிழமை அரசு சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்ட, விவசாயம் சம்மந்தப்பட்ட, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட அனைத்து வேலைகளும் தொழிலும் செய்யலாம். அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு நல்ல நாள் தான். அந்த நாள்லேயும் நீங்கள் அசையா சொத்துக்கள் வாங்கலாம். அதே மாதிரி வந்து புது வண்டி எடுக்கிறதுக்கு அட்வான்ஸ் பண்ணலாம். நல்ல நாட்கள் நல்ல நேரம்ங்கிறது இந்த அமைப்பில் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு வளர்பிறையில் பஞ்சாங்க கணக்குப்படி முகூர்த்த நாள் அது வந்து பார்த்திங்கன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, ஆனி மாதம் இருபத்தாறாம் நாள் நல்ல நாள். அடுத்த வளர்பிறை இதுவும் பஞ்சாங்க கணக்குப்படி முகூர்த்த நாள், திருமணமே செய்கிற அளவுக்கு தகுதியான முகூர்த்த நாள் பதினே பன்னெண்டாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தெட்டாம் நாள். இந்த நாளில் வந்து நீங்கள் பரிபூர்ணமாக வந்து எல்லா சுபகாரியங்களும் செய்யுங்க. இது வந்து மொத்தம் ஆறு நாள் தான் கிடைக்குது. முப்பது நாளில் ஆறு நாள் தான் கிடைக்குது. இந்த ஆறு நாளில் எல்லா காரியங்களும் சக்ஸஸ் பண்ண முடியுது.
நீங்கள் உங்களுடைய தீவிரமான முயற்சியில் இந்த நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மாதங்கள் முழுவதும் நான் அடுத்தடுத்து சொல்லிகிட்டே வருவேன். அதெல்லாம் மாதாந்திர கேலண்டரில் டிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நூற்று நூறு சக்ஸஸ் ஆகும். அடுத்த வருடம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைச்சிருக்கும். மாதம் மாதம் லோன் கட்டுறதுக்கு, சீட்டு பணம் கட்டுறதுக்கு, கடன் திருப்பிக்கிறதுக்கு, நகை திருப்பிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இந்த நாள் செலக்ட் பண்ணிங்கன்னா அடுத்த முறை மிக பரிபூர்ணமாக இருக்கும், உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் செய்கிற காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக இருக்கும். இது வந்து சுப நாட்கள், நல்ல நாட்கள், எல்லா நாளும் நல்ல நாளே. இதில் குறிக்கப்பட்ட நாள் மிக மிக நல்ல நாள். ஓம் நம சிவாய. வாழ்முடன்.